மனைவியின் காமத்தை இன்னொருவருடன் தீர்க்க அனுமதிக்கும் கணவன் தப்பில்லை எனவும் ஆறுதல். புகழ்பெற்ற விவாகரத்திற்கான பிரத்யேக வழக்கறிஞராக இருக்கிறார் சுனந்தா. பணக்கார கிளைண்டுகளுக்கு மிகவும் பிடித்த வழக்கறிஞரான சுனந்தா சக்சஸ்ஃபுல் லாயராக இருந்தாலும் நீதி நியாயத்திற்கு ஏற்ப நியாயமான காரணத்திற்காக மட்டும்தான் வாதாடுகிறார். இவர் வாதாடும் அனைத்து வழக்குகளும் பெண்களுக்கு சாதகமாகவே இருப்பதால் இவர் ஒரு ஃபெமினிஸ்ட் என்றும் ஆண்களுக்கு இவரிடத்தில் நியாயம் கிடைக்காது என்றும் ஒதுங்குகிறார்கள் பல ஆண்கள். சுனந்தாவின் கணவர் தன் மனைவியின் ஃபெமினிசத்தால் மற்ற பெண்களிடம் பேசுவதற்கு கூட தயங்குகிறார். ஆனால் தன் மனைவி மீது மிகவும் பிரியமாக இருக்கும் மாதவ் அவரின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக நல்ல கணவராக பாடுபடுகிறார். சிறுவயதில் பாலியல் சீண்டலுக்கு ஆளான நாயகி சுனந்தா அந்த ஞாபகத்திலிருந்து வெளியே வர மிகவும் சிரமப்படுகிறார். தன் மனைவி இந்த சீண்டலுக்கு ஆளான பாதிக்கப்பட்ட பெண் என்று தெரிந்துமே அவரை காதலித்து திருமணம் செய்து கொள்கிறார் மாதவ். சுனந்தாவும் மாதவும் மிகவும் காதலுடன் அவர்களின் திருமண வாழ்க்கையை நடத்தி வருகிறார்கள். மாதவ் கார் ஓட்டும் போது கூட சுனந்தா அவரிடம் ரொமான்ஸ் செய்வதை நிறுத்துவதில்லை. ஆனால் தன் கணவருடன் உறவு வைத்துக் கொள்ளும் போது எல்லாம் அவளின் பழைய பாலியல் சீண்டலின் கோர நினைவு அவளை அச்சுறுத்துகிறது. இது அவளை மனநல மருத்துவரை பார்த்து ஆலோசிக்கும் நிலைக்கு அவளை தள்ளுகிறது. மனநல மருத்துவரின் ஆலோசனைப்படி நடந்த சம்பவத்தை எல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி அதை திரும்ப திரும்ப படிப்பதால் அந்த நினைவில் இருந்து அவள் விடு விடுபடுவாள் என்று ஆலோசனை வழங்குகிறார். மருத்துவரின் ஆலோசனைப்படி அதையும் செய்கிறார் சுனந்தா. இந்த நிலையில் சுனந்தாவிற்கு திவ்யா என்ற புதிய கிளைண்ட் அறிமுகமாகிறார். தன் கணவன் ஆனந்திடமிருந்து தனக்கு விவாகரத்து வேண்டும் என்றும் ஜீவனாம்சமாக அவரின் பிசினஸின் பாதி பங்கும் சொத்தில் பாதியும் கேட்க வேண்டும் என்று நிர்பந்திக்கிறார். திவ்யாவின் முழு கதையையும் கேட்ட பிறகு திவ்யா மீதுதான் தப்பு இருப்பதாகவும் ஆனந்திடம் பெரிதாக எந்த தவறும் தென்படவில்லை என்றும் உணர்கிறாள் சுனந்தா. வீட்டில் ஆனந்திடம் தனக்கு விவாகரத்து வேண்டும் என்று கையை கீறிக்கொண்டு கணவன் தன்னை தாக்கியதாக போலீசில் புகார் கொடுக்கிறாள் திவ்யா. இதனால் ஜெயிலுக்கு போகும் ஆனந்த் குடும்பத்திலும் அலுவலகத்திலும் நல்ல பெயரை இழக்கிறான். ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட தன் மகளையும் பார்த்து கொண்டு நல்ல கணவனாக இருக்கிறான் ஆனந்த். ஆனால் அவனின் சொத்திற்காக விவாகரத்து வழக்கு தொடக்கிறாள் அவரின் மனைவி திவ்யா. இதை உணரும் சுனந்தா திவ்யாவிற்கு விவாகரத்து வாங்கி கொடுத்து அவளின் மகளின் கஸ்டடியை ஆனந்திற்கே வாங்கி கொடுக்கிறாள்.
இது திவ்யாவிற்கு கடுப்பை தர கோர்ட்டிலேயே சுனந்தாவும் திவ்யாவும் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். தனக்கு உதவி செய்த சுனந்தாவை நன்றி சொல்வதற்காக சந்திக்கிறான் ஆனந்த். அப்பொழுது கழுத்து வலியால் அவதி கொண்டிருக்கும் சுனந்தாவிற்கு மசாஜ் செய்ய ஆரம்பிக்கிறான் ஆனந்த். ஒரு சந்தர்ப்பத்தில் இருவரும் தன் சுற்றத்தை மறந்து உறவு வைத்துக் கொள்கிறார்கள். இதை நினைத்து சிறிது நேரத்திலேயே கிளம்பி செல்கிறான் ஆனந்த். நடந்த விஷயத்தை சுனந்தா தன் கணவனுக்கு போகிற போக்கில் தெரிவிக்கிறார். வேறு ஒருவனுடன் உறவு கொண்டது அவளுக்கு மிகுந்த உற்சாகத்தை தந்ததாகவும் பழைய கசப்பான அத்துமீறல் சம்பவங்கள் அவளுக்கு நினைவே இல்லை என்றும் அந்த விஷயத்தை சுத்தமாக அவள் அவள் மறந்து புத்துணர்வாக உணர்வதாகவும் கூறுகிறாள் சுனந்தா. என்னதான் தன் மனைவி செய்தது தவறு என்றாலும் அவளின் புது புத்துணர்வும் பழைய நினைவுகளிலிருந்து அவள் வெளியே வந்ததும் பெரிய ஆறுதலாக நினைத்து மாதவ் சுனந்தாவை அணைத்துக் கொள்வதாக முடிகிறது திரைப்படம். நெட்ஃபிளிக்ஸில் வெளியான இந்த திரைப்படம் தேசிய விருது பெற்ற நடிகரான கிரிஷ் குல்கர்னியின் அசத்தலான நடிப்பில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டை கொடுத்த இந்த கிளைமேக்ஸ் படத்தையும் தூக்கி நிறுத்தியிருக்கிறது.